ல வந்து காண ஏன்னா வருடத்தில்

அவதாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்ல எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்கள் இன்னும் விழிப்புணர்வாக இருக்கணுமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்துருக்குறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷுலா நமக்கு மீனத்துல வந்து சனி மகர நேரத்துல அடைஞ்சு ஜம்முன்னு இன்னும் நான் தயாரா இருக்கேன் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசாரத்தில் முன்னோக்கி போய் இப்ப வந்து பழைய நிலைக்கு மிதனத்திற்கே பின்னோக்கி வந்து அவரும் ஜம்முன்னு அமர்ந்துட்டாரு அமர போகிறார் இந்த மாசம் ஐந்தாம் தேதி அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காரு எப்ப வந்து பின்னோக்கி வரலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து இதான் ஆனால் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கரன்

தனசீர் தான் இப்போ வந்து டான்சிட்டு இருக்க போகுது சந்திரன் வந்து மீனத்துல உதயம் நம்ம பெருமா நமக்கு டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை நம்மளுக்கு பதினேழாம் தேதியில இருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதான் வந்து நமக்கு டிசம்பர் மாதம் இந்த மாதத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படிலாம் நம்ம வந்து இந்த மாத்த வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போலாம் என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க சிம்ம ராசி சிம்ம லகனத்தை காண காணவிருக்கிறோம் இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான படங்கள் அளிக்க இருக்கு அப்படின்னு பார்த்தா சிம்மம் கர்ஜிக்குன்னு சொல்லலாம் சிம்மத்திற்கு தான் இந்த பலன் சொல்றீங்களா அப்படின்னு வந்து எல்லாருக்கும் வந்து விழியை வந்து விழித்து பார்க்குறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் கோணாதிபதிகளின் சங்கமம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான வந்து ஒரு பழங்களை தரவு இருக்குது வருடம் முழுவதுமே வந்து சிம்மத்திற்கு வந்து நல்ல பலன்களே வந்து சொல்லல என்ன நல்ல பழங்கள் அப்படின்னு சொல்றத விட ரொம்ப அவங்க வந்து கவனமா இருங்க கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க ஏன்னா ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் அந்த மாதிரி ரொம்ப வந்து இலகிய மனது உடைய அன்பை வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆத்மார்த்தமான அன்பை வந்து அதை எதிர்பார்க்கும் செலுத்த அன்பு போல எதிர்த்தரப்பும் செலுத்தணும் அப்படின்னு வந்து அன்புக்காக ஏங்கி உறவுகள் மேல அதிகப்படியா பாசத்தை வச்சு மன தொய்வை வந்து விரைவாக அடையக்கூடியவர்கள் இந்த நம்பிக்கை அதுங்களுக்கு பண்ண தெரியாது நடிக்க தெரியாது அப்படின்னு சிம்மத்தை சொல்லிடலாம் கோவம் மட்டும்தான் அவங்க கண்ட வந்து அவங்களுக்கு மெயினா என்ன வந்துடும் அந்த சிம்மத்துக்கிட்ட கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபம் வந்துடும் அந்த மூக்குக்கு மேல கோபத்துல வந்து நிறைய வந்து இழந்தவர்கள் நிறைய பேரு அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா வாழ்க்கையில் எங்களுக்குலாம் வந்து பழக்க தெரியாம பொழச்சிட்டோமா எல்லாரையும் நம்பி ஏமாந்தான் உங்களை யார் நம்ப சொன்னதுன்னு அப்படின்னு எதிர் தரப்பு கேட்குதும்மா நாங்கள் என்ன பண்றது நம்பிக்கையை தாண்டி எதுவும் வர மாட்டுது அப்படின்னு ஏன்னா இந்த ஐந்து ஒன்பது என்பது தான் நம்பிக்கைக்குரிய ஸ்தானங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா எங்களுக்கு ஐந்தாக குருவாகவும் ஒன்பதாக செவ்வாயும் வர்றதுனால இந்த கோபத்தால் தான் பேசிடுவாங்க இல்லையா எது தரப்ப ஐயோ என்னடா இவங்க ரவுடி மாதிரி பேசுகிறாங்க இவங்கன்னா பெரிய இது போ போல் இருக்குது ரொம்ப இது மாதிரி இருக்கிறாங்களே அப்படின்னு எது தரப்பு பய பயந்து இவங்க அப்படிதான் தான் போல் ஐயோ அப்பா போகக்கூடாது எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு இவங்களை மட்டும் ஒரு தவ தவறாக நினச்சாங்க அடுத்த நிமிஷமே அதுங்க இறங்கிடும் இந்த சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டு பாருங்க நிறைய அதுவும் இந்த அஷ்டம் சரியில்லைம்மா எனக்கு எங்கள் உண்மைக்கு மாறாக நடந்துச்சும்மா என்னால் தெரில கேட்டேன் என்னை வந்து சைலண்ட்டாக வந்து அந்த இடத்த விட்டு நகர்த்துட்டாங்க நான் பெரிய நஷ்டம் அடைஞ்சேன் அது உறவுகள் சரி ஒரு பொருளாதாரத்துலேயும் சரி ஒரு எல்லா வகையிலையுமே நான் வந்து லாஸ் ஆயிட்டேன் நான் வந்து பொழைக்க தெரியாமல் பொழைச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க இப்படின்னு பலதரப்பட்டு சொல்லிக்கொண்டே போகும் சென்ற மாதம்லாம் வந்து ராசி அதிபதி நீசமாகி எதுலேயுமே வந்து ஒரு முடிவெடுக்க முடியாத நிலை நிறைய மனசோர்வு அலைச்சல் திருச்சல் சரியாக வந்து ஒவ்வொரு காரியமும் வந்து எங்களுக்கு நடக்கலை அப்படின்னவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ராசி அதிபதியும் நாலு ஐந்து என்ற இடங்கள்ல பயணிக்கிறாரு சுக்கரனும் வந்து முயற்சி ஸ்தானாதிபதியும் உடன் இருக்கிறார் அதே போல நம்மளுக்கு ரெண்டு பதினொன்னுக்குடியவரும் நல்லா வந்து ஒரு நாலு ஐந்துல ரொம்ப அட்டகாசமா வந்து சஞ்சாரங்கள் இருக்கிறதுனால நல்ல தொழில் முன்னேற்றம் வேலை வாய்ப்பு ஊர்மாற்றம் இடமாற்றம் ஏகாலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அனைத்து விதமான தொழில் முயற்சிகளும் நல்ல வந்து ஒரு முன்னேற்றங்களும் பொருளாதார ஏற்றங்களும் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல முதலீடுகள் செய்து கொள்வது நல்ல வந்து ஒரு நீண்ட தூர பிரயாணங்கள் அதன் மூல் வந்து ஒரு தொழில் லாபம் நல்ல ஒரு பிசினஸ் வந்து டெவலப் ஆகிறது கெரியர்ல வந்து நல்ல ஒரு குரோத் கிடைப்பது அது அரசு துறையாக இருந்தாலும் தனியார் துறையாக இருந்தாலும் நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல வேலை பாற்றங்கள் வந்து நல்ல சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை எதிர்த்தரப்புக்கு வந்து கொஞ்சம் ஜாதகம் வந்து நல்ல சிறப்பாக செட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு இந்த சாபுதிகள் சிறப்பாக பொழுது சிம்மத்திற்கு அனைத்து வகையிலுமே நல்லா வந்து ஒரு பழங்கள் வந்து நல்ல முத்து முத்தாக நல்லா பழங்கள் வந்து காத்திருக்குது அப்படின்னு வந்து சொல்ற நல்ல ஒரு இடமாற்றம் ஊர் மாற்றம் வண்டி வாகன யோகம் நல்ல ஒரு வீடு கட்டுறது குழந்தை பாக்கியம் ரிலேஷன்ஷிப்பில் அந்த பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுப்பது பிரேக்கப் முடிஞ்சு அடுத்து வந்து ஒரு உறவு இணைவது இல்லை வேற ஒரு உறவு கிடைப்பது காதல் இனிப்பது கற்கண்டாய் துட்டிப்பது பெற்றோர்களின் சம்மதம் கிடைத்து கெட்டி மேலம் கொட்டுவது இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே வந்து சுப காரியங்களும் சுப நிகழ்வுகளும் சுப பேச்சுவார்த்தைகளும் நன்மைகளும் நற்பலன்களும் நிறைவாய் மகிழ்வாய் நடக்கக்கூடிய ஒரு நிறைவான செழுமையும் வளமையும் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு அட்டகாசமான மாதம் சிம்மத்திற்கு அதனால்தான் சிம்மம் சிலிப்பி நிற்கும் கர்ஜிக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் எவ்வளோ வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் வந்து சொல்லி கொண்டிருக்கிறேன் இதே வந்து உங்களுக்கு தசா புத்திகள் சிறப்பா நடக்குது ஒரு சனி ராகு கேதுலாம் இல்லாமல் இருக்கும்பொழுது ஒரு சிறப்பா இந்த இந்த சிம்ம லக்னத்திலேயே இந்த ராசி ராசியாக இருக்கிறீங்க ரிஷபம் மிதனம் ராசியே அதே போல கன்னி ராசியாக இருக்கிறீங்க மகரம் உங்களுக்கு வந்து துலா ராசியாக இருக்கிறீங்களா இன்னும் பலன் வந்து கூடுதலாக இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இதற்கெல்லாம் வந்து உங்களுடைய சுய ஜாதகங்கள் இன்னும் வந்து எடுத்து கூறோம்லாம் தொய்வு மட்டும் அடைஞ்சிடாதீங்க சிம்மம் என்னைக்குமே வந்து சூரியன் வழிபாடு வைத்துக் கொள்வது ஏன்னா அதிபதியே சூரியன் தான் ஏன்னா வரக்கூடிய வருடம் இந்த அஷ்டமசனி வரப்போது ராகு கேது லக்னத்தில் கேதுவும் ஏழில் ராகுவும் இருந்து படாத நான் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு மண்டக்குள்ள என்ன ஓடுதுன்னு தெரியல நிறைய மன அழுத்தத்துல மாட்டிக்கிட்டேன் வெளியே வர முடியல இதே இந்த ராக கேது புத்தி அந்தரங்களாகவே செல்லுது அப்படின்னா வெளியே சொல்ல முடியாது அதே போல இவங்களுடைய லக்னமும் வந்து ஒரு கும்ப லக்னமா இருக்குது மகர லக்னமாக இருக்குதுன்னா ரொம்ப படாத பாடுதான் கஷ்டத்தின் விளிம்பில் விரக்தியின் உச்சத்தில் அப்படின்னு வந்து சொல்லலாம் அந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சிம்மத்திற்கு இப்பொழுது வந்து கொஞ்சம் நிதானமாக யோசித்து தெம்பை எனர்ஜி பூஸ்டராக இந்த கோள்களின் மாத கிரகங்களின் சஞ்சாரம் ஒரு நல்ல பலன்களை கொடுத்து அவங்கள வந்து ஒரு தெம்பா உட்கார வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நமக்கு குரு செவ்வாய் சூரியனுடைய பார்வை குரு செவ்வாய் இந்த குருமங்கள யோகம் எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு அதான் சொன்னா திரிகோணாதிபதி படிகளின் சங்கமம் அவங்கள வந்து நல்லா வந்து ஒரு ஐஸ்வர்யமான ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையையும் நல்ல ஒரு சாப்பாட்டையும் ஒரு நல்ல ஒரு பிராண்டட் லைஃப் சுக்கணும் நாளில் உட்கார்ந்து நல்ல ஒரு அம்சமா நிலையில் அமர்ந்து வேண்டியது அவனுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவு செய்து தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு குழந்தை பாக்கியம் நல்லா நிம்மதியா ஒரு புடி சாதம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நிம்மதி பெருவீச்சு முடிவு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த டிசம்பர் உங்களை வந்து என்ன சொல்லுவாங்க பல டிசைன்ல நல்ல பலன்கள் நடந்து உங்களுக்கு வாழ வைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் ரொம்ப ஹாப்பி உங்களுக்கு சொல்றதுக்கு வழிபாடுகள் ஏன்னா நமக்கு கார்த்திகையும் மார்கையும் வரும் அதனால கார்த்திகையில நமக்கு மாத ஆரம்பத்திலேயே நமக்கு திரு கார்த்திகை தீப வழிபாடும் வரும் மாதம் வந்து மார்கை மாதமும் தொடர்ந்துடும் அதனால இறை வழிபாடு வல்லலையும் நம்ம அண்ணாமலையானையும் பெருமாளையும் யார் யாருக்கு என்னென்ன தெய்வங்கள் பிடிக்குதோ உங்க இஷ்ட தெய்வங்களை போய் அப்படியே அரவணைத்துக் கொள்ளுங்க சரணாகதி ஆயிடுங்க உன்னை அன்றி ஒருவரையும் நம்புகிலே பின்னே ஒருவரையான் பின் செல்லே பன்னிருக்கை கோலப்பா பானோர் கொடியவினை தீர்த்தரும் வேலப்பா செந்தில் வாழ்வே அப்படின்னு சொல்லி வல்லலை நீங்க சரணாகிதி அடையும் பொழுது உங்களை வரைக்குமே செவ்வாய் நாலு ஒன்பதுக்குரியவர் தான் குருவாக திருச்செந்தூரிலும் வீட்டு இருக்கிறார் அப்ப எப்பலாம் நேரம் கிடைக்குதோ நீங்க அறுபடை வீடுகளுக்கும் சென்று முருகப்பெருமானை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் சுகம் சௌகரியம் நல்ல வந்து ஒரு நிம்மதியான மனிவான ஒரு வாழ்க்கையையும் நல்ல பாக்கியத்தையும் சிம்மம் நிச்சயமாக பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் வந்தாலும் எதிர்கொள்வதற்கு தேவையான ஒரு மன உறுதியையும் உடல் வலிமையையும் சிறந்த புத்தி கூர்மையையும் அறிவாற்றலையும் தரும் ஒரு கல்வி ஆற்றல் பெறுவீங்க இதுவரைக்கும் படிக்காம கூட இந்த போடக்கூடிய உங்களை வந்து ஒரு சாதனையாளராக வர வைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு நீங்க படிக்கிற படிப்பு உங்களுக்கு பெருமை சேர்த்து உங்கள் கல்வி நிறுவனங்களுக்கும் உங்களை பெற்ற தாய் தந்தையருக்கும் மிக சிறப்பான பெருமையை தேடித்தரும் சொல்லலாம் பெண்களுக்கு ஆண்களுக்கு இருவருக்குமே தாய் தந்தையர் என்ற பட்ட வந்து வாங்கி தரும் திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல குடும்பஸ்தன் என்ற அந்த குடும்பத்தை அமைத்து தரும் சுப காரியங்கள் விரைந்து விரைவாக நடைபெற்று உங்கள் வாழ்வையில் வளமையையும் நல்ல ஒரு செழுமையையும் நல்ல அழகையும் சேர்க்கும் என்றால் அதோடு உங்களுக்கு ஒரு இன்பமயமான ஒரு எழு ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தையும் தர இந்த கிரகங்கள் உங்களுக்கு மிக சிறப்பாக காத்திருக்கு அப்ப சிம்மம் இந்த மாதம் நீங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்ன கேட்டீங்கன்னா செய்வது உங்களுக்கு மிக சிறப்பான பலனை அற்புதமாய் அதிரடியாய் தரவிருக்கு சிம்ம ராசி லக்னத்திற்கு ஏனால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்